அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி டீம் வந்து கொடைக்கானல்லேருந்து பயங்கரமாக அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம குமரன் வந்து அப்டேட் கொடுத்துருக்காரு. ரெண்டாவது நாளாக வந்து கொடைக்கானலில் ஷூட் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். ரெண்டாவது நாள் கொடைக்கானலில் ஷூட் போயிட்டுருக்கு. இந்த இடத்துல விஜய் வருவாரா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு வருவார் அப்படின்னு தான் தோணுது. இப்போ ஏன் அப்படின்னா, குமரன் வந்து அப்பப்போ விஜய்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு இல்லையா? அப்போ வந்து பேசிகிட்டு இருக்கும்போது எங்கே போயிட்டீங்க, 2 நாள் கழித்து காவேரி எங்கே இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து விஜய் கொடைக்கானலில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி விஜய்கிட்ட குமரன் சொல்லும் போது, ஏன் அங்கே போனீங்க, என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி ப்ராப்ளம் ஆயிடுச்சு, அதனால வந்து அத்தை வந்து ஃபோன் பண்ணாமே நான் வந்து வந்துட்டோம் நானும் காவேரியும் அப்படின்னு சொன்னோன்னே விஜய்க்கு பதட்டமாயிரும். அப்போ விஜய் வந்து அங்கே பின்னாடியே போயிடுறாரு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கொண்டு வருவாங்க. அதில் தான் வந்து காவேரியை மீட் பண்ணுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு சம்பவத்தில் வந்து நடந்ததை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம். இன்னைக்கு நடந்த விஷயத்தில் அவ்வளோ விஷயங்கள் அவர் வந்து பேசியிருக்காரு. அதை நம்ம அடுத்த வீடியோவில் தான் பேசி ஆகணும். இன்றைக்கி வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நமக்கு அப்டேட்டு செம்ம அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது அப்படிங்கிறதான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கொடைக்கானலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடனே கொஞ்ச நாள் மட்டும் ஷூட் பண்ணிவிட்டு வரமாட்டாங்க. ஏன் அப்படின்னா அது லாங்கில் போய் எடுக்கிறதுனால அங்கே தேவையான விஷயத்தெல்லாம் எடுக்கணும் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு அங்கே வந்து வீக்காக அடுத்த ரீயூனியன் வரணும். வர்றது வர கண்டிப்பாக அங்கே ஷூட் நடக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு தான் தோணுது எனக்கு.